ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, welcome to our YouTube channel. நாங்கள் இந்த வீடியோவில் ஜெர்மனி நாட்டில் காணப்படக்கூடிய டாப் ஜாப்ஸை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் SUBSCRIBE பண்ணிக்கொள்ளுங்க. மட்டுமல்லாமல் பக்கத்தில் காணப்படக்கூடிய பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெர்மனி நாட்டை பொறுத்தவரையில் என்ன காரணத்துக்காக நாம் அந்த நாட்டை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று பார்க்கிற சமயத்துல அங்கு வேலைக்கும் நாம வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் இடையில சமநிலை பேணப்படுகிறது. அதே மாதிரி அங்கு வாழ்க்கை வாழ்க்கையின் உயர்ந்த தரம், வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக அங்கு காணப்படுவதோடு அங்கு அதிகமான சம்பளங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மட்டுமல்லாம சுகாதார சேவைகள் மிக குறைந்த விலையில குறைந்த குறைந்த கட்டணத்துல பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். அங்கு பற்பல ஓய்வூதிய திட்டங்கள் அங்கு காணப்படுகின்றன. மட்டுமில்லாம நாம பெய்ட் லீவ் என சொல்லப்படக்கூடிய சம்பளத்துடனான விடுமுறை அங்கு வழங்கப்படுகிறது. தந்தை வழி விடுப்பு மற்றும் தாய்க்கு ஒரு ஒரு குழந்தை பிரசவிக்கின்ற நேரத்தில் தந்தைக்கும் அங்கு பெய்ட் லீவ் கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். மட்டுமல்லாம நீங்க ஜெர்மனிக்குள்ள வேலை தேடுவதற்காக வேண்டி நுழையிறதாக இருந்தா அங்கு job seeker visa எனப்படக்கூடிய வேலை தேடுபவர் விசாக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். அந்த ஜாப் அந்த விசா மூலமாக ஆறு மாதங்கள் வரை அங்கு தங்கியிருந்து நீங்கள் வேலையை தேடிக்கொள்ள முடியுமாக இருக்கும். வேலை கிடைத்ததற்கு பிறகு நீங்கள் அந்த ஜாப் சீக்கர் விசாவை நீங்கள் ஜெர்மனியில ஒர்க் விசாவாக மாற்றிக்கொள்ள முடியுமான வசதி உங்களுக்கு காணப்படுகிறது. ஐந்து ஆண்டுகள் நீங்கள் அங்கு வேலை செய்ததற்கு பிறகு பெர்மனன்ட் ரெசிடென்ஷிப், அதாவது பிஆரை நீங்கள் அங்கு பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறான பல நன்மைகள் ஜெர்மனி நாட்டை பொறுத்தவரையில் காணப்படுகின்றன. நாங்கள் இந்த வீடியோவில் பின்வரும் விஷயங்களை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதுல முதலாவது, ஜெர்மனி நாட்டை பொறுத்தவரையில் அங்கு வேலை செய்வதாக இருந்தால் அந்த விசாக்களின் வகைகள் என்ன மாதிரியான விசாக்கள் அங்கு காணப்படுகின்றன, அது மட்டும் இல்லாம அந்தந்த விசாக்களுக்கு என்னென்ன மாதிரியான தேவைகள் நாம நம்முடைய சைட்ல இருந்து கொடுக்க வேண்டியிருக்கும், அது மட்டும் இல்லாம ஜெர்மனியில வேலை செய்வதால நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், நன்மைகள் என்னங்கிறத நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அடுத்தது, அங்கு பல பிரதேசங்கள் இருந்தாலும் குறைந்த மொழித்தடை கொண்ட பிரபலமான நகரங்களை நாங்க பார்க்க, எந்த நகரங்கள்ல வேலை செஞ்சோம்னு சொன்னா நமக்கு லாங்குவேஜ் பேரியர் இருக்காதுங்கிறதையும், மட்டுமல்லாம வேலை தேடுபவர் ஜாப் சீக்கர் விசா பற்றிய முழு விவரங்களையும் நாங்க இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதோட சேர்த்து உயர்ந்த வேலைகள் என்று சொல்லப்படக்கூடிய டாப் டென் ஜாப்ஸை பற்றி இந்த வீடியோல நாங்க பார்க்கலாம். அடுத்ததாக ஜெர்மனி நாட்டை பொறுத்தவரையில அங்கு எவ்வாறான விசாக்கள் காணப்படுகின்றனங்கிறத பத்தி நாம் இப்ப பார்க்கலாம். முதலாவதாக வேலை வாய்ப்பு விசா எனப்படக்கூடிய ஒர்க்கிங் விசா. இந்த விசா பொறுத்தவரையில இது உங்களுக்கு கிடைக்கணுமாக இருந்தால் குறிப்பிட்ட ஒரு ஜெர்மன் நிறுவனத்திடமிருந்து ஒரு முறையான வேலை ஒப்பந்தம் உங்களுக்கு இடையில் இருக்க வேண்டும். இவ்வாறு அதோடு சேர்த்து இந்த வேலை வாய்ப்பு விசா உங்களுக்கு கிடைக்கணுமாக இருந்தால் உங்கள்ட்ட அதோட தொடர்புடைய கல்வி தகுதி அல்லது வொகேஷனல் சர்டிபிகேட் எனப்படக்கூடிய சர்டிபிகேட், தொழில்சார் சான்றிதழ் உங்கள்கிட்ட இருக்கணும்.
உங்களுடைய மொத்த ஆண்டு சம்பளம் வந்து குறைந்தது நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி முப்பது ஈரோக்களுக்கு குறைந்த குறையாமல் இருக்க வேண்டும். அதோடு சேர்த்து உங்களிடம் செல்லுபடியாகக்கூடிய சுகாதார காப்பீடு, அது நீங்க போறதா இருந்தா உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருந்தா அவர்களுக்குமான அந்த சுகாதார காப்பீடு இருக்கணும். இறுதியாக பாஸ்போர்ட், விண்ணப்ப படிவம், புகைப்படங்கள், வசிப்பிட சான்றிதழ்கள் போன்ற பிற ஆவணங்கள் உங்களிடம் இருந்தால் இந்த விசாவை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக இரண்டாவது இயு நீல அட்டைகள், ப்ளூ கார்டு என சொல்லப்படக்கூடிய விசா டைப். இதை பொறுத்தவரையில குறைந்தபட்சம் உங்கள்கிட்ட இளங்கலை பட்டம் அல்லது குறைந்தபட்ச வருடாந்த மொத்த வருமானத்தோட உத்தரவாதம் உத்தரவாதமான ஒரு வேலை, குறைந்தபட்ச வரு வருடாந்த மொத்த வருமானத்தை நான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு விசாவிலே சொல்லிட்டேன், அதை நீங்க பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக உங்களிடம் பாஸ்போர்ட், விண்ணப்ப படிவம், புகைப்படங்கள், கல்வி சான்றிதழ்கள் மற்றும் இன்னும் பிற ஆவணங்கள் உங்களிடம் இருந்தால் இந்த இயு ப்ளூ கார்டு எனப்படக்கூடிய விசாவை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். மூன்றாவது டைப் ஆஃப் விசாவை பொறுத்தவரையில இதுதான் ஜாப் சீக்கர் விசா என்று சொல்வோம், வேலை தேடுபவர்களுக்கான விசா. நீங்க அந்த நாட்டுல வேலை தேடக்கூடிய அமைப்புல நீங்க அங்க போய்த்தான் வேலை தேட வேண்டிய நிலைமை வந்தா உங்களுக்கு ஐந்து குறைந்தபட்சம் ஐந்து வருட தொழில் அனுபவம் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட பட்டம் அல்லது வொகேஷனல் சர்டிபிகேட் தொழில்சார் சான்றிதழ் உங்களிடம் இருக்க வேண்டும். அதோடு சேர்த்து நீங்க வேலை தேடக்கூடிய அந்த காலப்பகுதியில உங்களோட வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்டுறதுக்காக வேண்டி குறைந்தது ஆயிர ஆயிரத்தி இருபத்தி ஏழு ஈரோக்கள் மாதத்துக்கு உங்கள் கையில் இருக்க வேண்டும். அதோடு சேர்த்து பாஸ்போர்ட், விண்ணப்ப படிவம், புகைப்படங்கள், கல்வி சான்றிதழ்கள் போன்றவை உங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது இந்த விசாவை பெறுவதற்கு. அடுத்ததாக பார்க்கலாம் இன்ட்ரா கார்பரேட் டிரான்ஸ்பர் எனப்படக்கூடிய நான்காவது டைப் ஆஃப் விசா. இது என்னன்னு சொன்னா ஜெர்மன் அலுவலகங்களுக்கு நீங்க இன்னொரு நாட்டுல இருந்து அந்த நாட்டுல இருக்கக்கூடிய கிளைகளுக்கு நீங்க பரிமாற்றம், அதாவது டிரான்ஸ்பர் பண்ண பண்றீங்கன்னு சொன்னா இந்த விசா மூலமாக அந்த நாட்டில் நீங்க குடியேறலாம். இதை பெறுவதற்கு பாஸ்போர்ட், விண்ணப்ப படிவம், புகைப்படங்கள், அடுத்தது உங்களோட கண்ட்ராக்ட், அடுத்தது நிறுவன அந்த குறிப்பிட்ட வேலை தரக்கூடிய நிறுவனத்தில சான்றிதழ்கள் போன்றவை இருக்க வேண்டும். எனவே உங்களோட வேலையை பொறுத்து உங்களுக்கு ஜேர்மன் மொழி மொழி புலமை மற்றும் வெளிநாட்டு தகுதிகள் மதிப்பீடு தேவைப்படலாம் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்க பார்க்க இருக்கிற விஷயம், ஒரு ஜேர்மன் வேலை விசா உங்களுக்கு கிடைத்தால் அதனால் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு நன்மைகள் என்னங்கிறத நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனவே ஒரு ஜேர்மன் விசா உங்களுக்கு கிடைத்ததாக இருந்தால் ஒன்று, உங்களுக்கு வலுவான ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு தொடர்ந்தும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வேலை பாதுகாப்பு, சேஃப்டியான ஒரு வேலைக்குள்ள நீங்க நுழையக்கூடிய மாதிரி உங்களுக்கு நன்மைகள் அது கிடைக்குது. ஜெர்மனியில பொறுத்தவரையில அங்க அங்க குறைந்த வேலையின்மை விகிதம் தான் காணப்படுகிறது. அது எதை சுட்டி காட்டுதுன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய பொருளாதாரம் மிக சிறப்பான நிலையில காணப்படுகிறதுங்கிறத பிரதிபலிக்கிறது. எனவே ஒரு நிலையான பாதுகாப்பான வேலை சந்தையை உங்களுக்கு பெறக்கூடிய சந்தையில ஒரு வேலையை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம வாகனம், பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகள் அங்கு வளர்ந்து ஏராளமான வேலைகள் நாளாந்தம் உருவாகி கொண்டே இருக்கின்றன. இரண்டாவது நன்மையை பொறுத்தவரையில உயர்ந்த ஒரு வாழ்க்கை தரத்தை வாழ முடியுமாக உங்களால் இருக்கும். ஏனெனில் அங்கு சுகாதாரம் சுகாதார கட்டணங்கள் மிக குறைவு. அடுத்தது மானிய விலையில உங்களுக்கு போக்குவரத்து வசதிகள், சிறந்த கல்வி, சமூக பாதுகாப்பு போன்ற பல்வேறு அம்சங்கள் சேர்ந்து உங்களுக்கு உயர்ந்த வாழ்க்கை தரத்தை வழங்குகிறது. அது மட்டும் இல்ல, அந்த நாட்டுடைய அழகும் அந்த நாட்டுடைய கலாச்சாரமும் அங்கு போய் வாழ்றதுக்கு மிக சிறந்த இடமாக ஜெர்மனி அமைந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இதுவரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா கட்டாயம் அடுத்த பகுதிக்குள் போறதுக்கு முன்னால நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மூன்றாவது பலன்கள், மூன்றாவது நன்மை பொறுத்தவரையில அங்கு உங்களோட வேலைக்கும் உங்களோட வாழ்க்கைக்கும் இடையிலான ஒரு பேலன்ஸ், சமநிலை பேணப்படக்கூடிய தன்மை இருக்குது. ஜெர்மனிகளை பொறுத்தவரையில இதை அவங்க அதிகம் விரும்புறாங்க. சட்டங்கள் மற்றும் கலாச்சாரங்கள், நெகிழ்வான வேலை, நீண்ட விடுமுறைகளா இருக்கக்கூடிய இவ்வாறான தன்மைகளை விரும்பக்கூடிய மக்களாக அவங்க இருக்கிறாங்க. இதனால நீங்களும் அங்க போனீங்கன்னா இந்த மாதிரியான பலன்களை உங்களால் பெற்றுக்கொள்ள இயலுமாக இருக்கும். ஆஹ் ஊழியர்கள் பொறுத்தவரையில தொழில் முறை மற்றும் தனிப்பட்ட இலக்குகளை தொடர்வதற்கு நெகிழ்வுத்தன்மையோட நெகிழ்வுத்தன்மை இது வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது சம்பளத்தை பொறுத்தவரையில அங்கு நீங்க ஜெர்மனில நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. குறிப்பாக ஆஹ் நீங்கள் வந்து தொழில்நுட்பம், டெக்னாலஜி அல்லது என்ஜினியரிங், பொறியியல் சம்பந்தமான ஒரு செக்டர்ல நீங்க வேலை பார்க்கிறீங்க பார்த்தால் வேலை பார்க்கக்கூடிய ஒருவராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கான சம்பளம் மிக மிக அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உடல் நல காப்பீடு, ஓய்வூதியம், ஏராளமான விடுமுறைகள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இவ்வாறு பல நன்மைகளை உள்ளடக்கிய பேக்கேஜ்களை அங்கு வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் தாராளமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது ஐந்தாவது பலனை பொறுத்தவரையில அங்கு தொழில்முறை வளர்ச்சி வாய்ப்புகள், உங்களோட தொழில் அடிப்படையாக வைத்து மேலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அங்கு காணப்படுகிறது. எனவே தொழில் முன்னேற்றத்துக்காக வந்து ஜெர்மனியில அர்ப்பணிப்போட தொழில் செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு தூண்டுதலாக அவங்க அவங்களோட தொழில் முறை வளர்ச்சி வாய்ப்பு அவங்க கொடுக்குறாங்க. தொழில் முறை தொழில்சார் முன்னேற்றம் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை நிறுவனங்கள், நீங்க வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டே இருக்குது. அதன் மூலம் நீங்க மென்மேலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியுமாக இருக்கும். ஆறாவது பலனை பொறுத்தவரையில உங்க சமூக பாதுகாப்பு உங்களுக்கு வலுவான அமைப்பில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன ஏனென்னா ஜெர்மனியில வேலை இல்லாத பிரச்சனை, அது மாதிரி பெற்றோர் லீவுல போறது, ஓய்வூதியம் ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட இது போன்ற பல்வேறு உங்களுக்கு சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எதிர்பாராத ஏதாவது தற்செயல்கள் தற்செயலாக ஏதாவது நடந்துன்னு சொன்னா இது உங்களோட நிதி ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து உங்களை பாதுகாப்பு உங்களோட வேலைக்கான ஒரு பாதுகாப்பை இது வழங்கி கொண்டிருக்கும் என்பதையும் நீங்க கவனத்தில் கொள்ளுங்க. அடுத்தது வேலை தேடுபவர் விசா பற்றி நாங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். job seeker visa, நீங்க ஒரு ஜெர்மன் நாட்டுக்கு வேலை தேடக்கூடிய அமைப்புல அதுக்கான பிளானிங் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க தனிநபராக அங்க சென்று வேலை தேட தற்காலிகமாக ஜெர்மனியில தங்கி வேலை தேடலாம். அவ்வாறு தங்குவதற்கான தகுதிகள் என்னன்னு நாம் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுல ஜெர்மனியில முதலாவது ஜெர்மனியில நுழையிறதுக்கு தேவையான விசா உங்கள்கிட்ட தேவைப்படும் விசா பொறுத்தவரையில ஐரோப்பிய ஐரோப்பிய நாடுகள் அல்லாத குடிமக்கள்கிட்ட இருந்து அந்த நாட்டுக்குள்ள போற ஆட்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து ஜெர்மனியில தேவைப்படுற துறைகள்ல தனிநபர்கள் தகுதி பெற்றிருக்கணும். இப்ப நீங்க எந்த எந்த துறையில உங்களுக்கு ஆஹ் போக இயலுமோ அந்த துறையில நீங்க அனுபவம் வாய்ந்த ஒருத்தராக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம வேலை தேடுகின்ற சமயத்துல தக்க போதுமான நிதி உங்களோட கையில இருக்க வேண்டும். அங்கு தனிப்பட்ட முறையில சாப்பாடு, அது மட்டும் இல்லாம தங்குமிடம், இது போன்றவற்றை கவனித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாம இவ்வாறான ஜொப் சீக்கர் விசா அளிக்கக்கூடிய பலன்களை பார்த்தோமாக இருந்தா ஜெர்மன் வேலை சந்தையை நாம் முதலில் ஆராய வேண்டும். அது மட்டும் இல்லாம அங்கு அங்க இருக்கக்கூடிய தொழில்முறை இணைப்புகள், அங்கு போனதுக்கு அப்புறமாக நம்முடைய தொழிலோட சம்பந்தப்பட்ட கனெக்ஷன்ஸ் அல்லது நெட்வொர்க்கை நாம கனெக்ட் பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லாம பணி அனுமதியை பெறுவதற்கான சாத்தியம், இதை இதை பொறுத்தவரையில அடிக்கடி இன்டர்வியூஸுக்கு வாரத்தால நீங்க பிசிக்கலாக ஜெர்மனியில இருந்தா அது சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தவர்களையும் அழைத்து கொண்டு செல்லலாம். ஆஹ் அடுத்ததாக அதிக வேலை தேவையுள்ள வேலைகளை பொறுத்தவரையில நம்ம பார்த்தோமா இருந்தால் முதலாவதாக தொழில்நுட்பம் அண்ட் ஐடி, இதுதான் அங்கு பிரதானமான வேலைகள் பெறக்கூடிய ஒரு துறையாக காணப்படுகிறது. சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், அதுக்கு கீழே சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் வருகிறது. ஜெர்மனியில வந்து தொழில்நுட்பத்துறை ஆஹ் இப்போது மிக அதிகமாக விருத்தி அடைந்து கொண்டு வரத்தால அங்கு பணியாற்றக்கூடிய மென்பொருள் பொறி பொறியியலாளர்கள் அங்கு அதிகம் தேவைப்படக்கூடிய காரணத்தால நீங்க தொழில்நுட்பம் சார்ந்த ஒருத்தராக இருந்தால் அங்கு வேலைகளை இலகுவாக தேடிக்கொள்ளலாம். அடுத்தது டேட்டா சயின்டிஸ்ட் என சொல்லப்படக்கூடிய பல்வேறு துறைகளில் தரவு விஞ்ஞானிகளுக்கான தேவை அங்கு இருக்குது. அடுத்தது ஐடி ப்ரொஜெக்ட் மேனேஜர், திட்ட நோக்கங்களை அடையிறதுக்கும் அதுக்குரிய மதிப்பை வழங்குவதற்கும் திறமையான ஐடி திட்ட மேனேஜர்ஸ், முகாமையாளர்கள், மேலாளர்கள் அங்க முக்கியம். எனவே அங்கு இவ்வாறானவர்களுக்கு அதிக தேவை அங்கு இருக்கிறது. அடுத்தது அடுத்த ஒரு துறையை பார்த்தோமாக இருந்தால் இன்ஜினியரிங் துறை, அதாவது பொறியியல். இது பொறுத்தவரையில ஜெர்மன் இன்றைக்கு வரைக்கும் உலகத்துல உலக புகழ்பெற்ற ஒரு ஆட்டோமொபைல்ல முன்னணி நாடாக தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிறது. எனவே இதோட சம்பந்தப்பட்ட மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸுக்கும் அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸுக்கும் அதிகமான வேலைகள் அங்கு நாளாந்தம் கிடைத்து கொண்டிருக்கிறது. புதுப்பிக்கத்தக்க வகையில மற்றும் ஸ்மார்ட் தொழில்நுட்பம், மின் பொறியியலுக்கான தேவையை ஒவ்வொரு நாளாந்தம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. எனவே ஒவ்வொரு காலத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் இவ்வாறான தேவைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சிவில் இன்ஜினியர்ஸ், கட்டுமானம், அதே மாதிரி நகர் நகரங்களை மேம்படுத்துகிற உள்கட்டமைப்பு திட்டங்கள், இன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது மாதிரியான விடயங்களுக்காக சிவில் இன்ஜினியர்ஸும் அங்கே அதிகமான அமைப்பில் தேவைப்படுறாங்க. அதோடு சேர்த்து ஹெல்த் செக்டரை பொறுத்தவரையில சுகாதாரத்துறையில நர்சஸ், தாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய நர்சஸ் அதிகமாக அங்கு தேவை தேவையாக இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஜெர்மனியில வந்து கடுமையான நர்சி நர்சஸுக்கான பற்றாக்குறை காணப்படுவதால புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு அங்கு அதிகமான வேலை வாய்ப்பை ஜெர்மனி வழங்கி கொண்டிருக்கிறது. அதுக்கான தகுதி உங்களிடம் இருக்கான்னு நீங்க ஒருக்கா பார்த்துட்டு நீங்க இந்த வேலைகளை முயற்சி செய்யலாம். மற்றது டாக்டர்ஸ், திறமையான ஜெர்மன் மொழி பேசக்கூடிய மருத்துவர்கள் ஜெர்மன் நாட்டுல சுகாதார அமைப்புல அதிக சம்பளத்துல வேலை பெற்று பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. அடுத்தது ஃபார்மசிஸ்ட், ஜெர்மன் மருந்து தொழில வளர்ச்சி அடைந்து கொண்டு வர ஒரு நாடாக இருக்கிறதால தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள், பார்மசிஸ்டுக்கான நிலையான ஒரு தேவை அந்த நாட்டுல காணப்படுகிறது என்கிறதையும் நீங்க கவனத்தில் கொள்ளுங்க. அடுத்ததாக வந்து நிதியியல் மற்றும் வங்கியியல் என சொல்லப்படக்கூடிய ஃபினான்ஸ் அண்ட் பேங்கிங் துறையை பொறுத்தவரையில அங்கு அக்கௌண்டன்ஸ், கணக்காளர்கள் அங்கு அதிகமாக தேவை அங்கு இருக்குது. உதாரணமா ஜெர்மன் நிறுவனங்கள் வந்து நிறுவனங்கள் மிக சர்வதேச நிறுவனங்களாக மாறிக்கொண்டிருக்கின்ற காரணத்தால அங்க இருக்கக்கூடிய கணக்காளர்களையும் அவங்க ஆஹ் ப்ரொஃபஷனல்ஸாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மட்டும் இல்லாம ஃபினான்ஸ் அனாலிசிஸ் அனாலிசிஸ் பொறுத்தவரையில ஜெர்மனி கம்பெனிஸ் வந்து இதனை ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு ஒரு ப்ரொஃபஷனாக அவங்க பார்த்து இவ்வாறானவர்களையும் அவங்களோட தொழில் வாய்ப்புகளை இணைத்துக் கொள்றதை நாம பார்க்கிறோம். அடுத்ததாக வந்து ரிஸ்க் மேனேஜர்ஸ் என சொல்லப்படக்கூடிய இந்த கற்கையை நீங்க பூர்த்தி செஞ்ச ஒருத்தராக இருந்தா சமகால நிதி சந்தையில சிக்கலான தன்மைகள், அடுத்தது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரியான விடயங்களை நீங்க உங்களோட கல்வியை நீங்க நிறைவு செய்திருந்தா கட்டாயமாக இவ்வாறான வேலைகளுக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியுமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆஹ் இன்னும் தேவையை ஏற்படுத்தக்கூடிய தொழில் வாய்ப்புகளை பொறுத்தவரையில டீச்சர்ஸ், அங்கு ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் ஜெர்மனியில கல்வி முறை மிகவும் சிறந்த ஒரு மதிக்கப்படக்கூடிய நிலைமையில காணப்படுகிறதால ஆங்கில ஆசிரியர்களுக்கான பற்றாக்குறை அங்கு இப்போ வரைக்கும் இருக்கு உள்ளது. அது மட்டும் இல்லாம human resource professionals, H R managers, H R professionals இவங்களுக்கான ஜெர்மனி நிறுவனங்கள் இவ் உலகளாவிய அனுபவம் உள்ள ஹெச்ஆர் நிபுணர்களை தேர்ந்தெடுத்து வேலைகளை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. மட்டும் இல்லாம மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் இந்த மாதிரியான வேலைகளும் அங்கு ஜெர்மன் சந்தைகள்ல ஒரு முக்கியமான டிமாண்ட் உள்ள ஒரு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் காணப்படுகின்றன. அதோடு சேர்த்தா போல நீங்க வந்து ஜெர்மனியில பொதுவாக நகர்ப்புறங்கள்ல ஆங்கிலம் தான் பொதுவாக பேசினாலும் சில சில இடங்கள்ல ஜெர்மன் மொழியை மக்கள் பேசக்கூடிய தன்மையில் இருக்கிறாங்க. எனவே ஆஹ் பொதுவாக ஜெர்மனில பெர்லின் மற்றும் ஆஹ் பிராங்க்ஃபுர்ட் போன்ற இடங்கள்ல அதிகமாக ஆங்கிலத்திலேயே மக்கள் சரளமாக பேசக்கூடிய இருக்கிறதால இந்த மாதிரியான நகரங்களை நீங்க தெரிவு செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஸோ இதுதான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரமும் வீடியோவை பார்த்து கொண்டிருந்தவங்களுக்கு thanks பண்ணிக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் காணப்படக்கூடிய பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம வீடியோவில் ஃப்ரீயாக ஏஜென்ட் அல்லது கன்சல்டன்சி இல்லாமல் ஏனைய நாடுகள் வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய வழிகள் நாங்கள் வீடியோஸாக போட்டு கொண்டிருக்கிறோம். கட்டாயம் அந்த வீடியோஸையும் பார்த்து பயனடைஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ முடிகிறதுக்கு இருபது செகண்டுக்கு முன்னால் வரக்கூடிய வீடியோஸ்களையும் நீங்கள் கட்டாயம் பார்த்து உங்களுக்கான தேவையான அத்தனை டீட்டெயில்ஸ்களையும் எடுத்துக்கொள்ளலுமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்ல அதுக்குரிய லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறேன். நீங்கள் கட்டாயமாக அவற்றையும் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மேலும் உங்களுக்கு இது போன்ற வீடியோஸ் எதுவும் செய்யணுமா தேவைப்பட்டால் கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அவற்றை பதிவிடுவதன் மூலமாக நான் அந்த வீடியோஸை உங்களுக்காக வேண்டி இலவசமாக செய்து தரத்துக்கு காத்திருக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Good bye.